Hello viewers, welcome back. Coimbatore உள்ள வெள்ளிங்கிரி மலைக்கு ஒரே மாதத்தில் இரண்டாவது முறையாக மலையேற்ற பயணம் செய்தோம். வெள்ளிங்கிரி ஆண்டவர் தரிசனம் கிடைத்த கையோட அங்கிருந்து சுமார் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மருதமலை முருகரை தரிசிக்க வந்தோம். அங்கே வந்திருந்தது செவ்வாய்க்கிழமை. மலைக்கு போகிறதுக்காகவே விசேஷ நாட்களில் ஸ்பெஷல் பஸ் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் டென் ருபீஸ் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையும் விசேஷ நாட்கள்லையும் நம்மளோட ஓன் வெஹிக்கிளில் மலை ஏற அனுமதிக்க மாட்டாங்க. இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் இன்றைக்கி பயணம் பண்ண போகிறோம். இந்த பஸ்ஸுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நாங்கள் க்யூலேயே வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. செவ்வாய்க்கிழமைன்றதுனால கூட்டம் அதிகமாகவே இருந்தது. டூ வீலர்லாம் அலோவ் பண்ணுவாங்க மேலே போகிறதுக்கு. ஃபோர் வீலர்ஸ் மட்டும் அலோடு கிடையாது டியூஸ்டே மற்றும் விசேஷ நாட்களில். நீங்கள் நடந்து வரந்தால் அந்த சைட்டில் லெஃப்ட் சைடில் பாருங்கள், தெரியுது இல்லைங்களா, படிக்கட்டு வழியாக நீங்கள் ஏறி வரலாம். ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் மலையை வந்தடைந்தோம். இங்கே நிறைய ஃபோர் வீலர்லாம் பார்த்தேன். அதெல்லாம் விஐபிஸ்ன்னு நினைக்கிறேன். உங்களோட காலணிகளை விடுறதுக்குன்னு செப்பரேட் பிளேசஸ் இருக்குது. சரி வாங்க கடவுளை தரிசிப்போம். இன்கேஸ் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும், பூஜை பண்ணணும் கடவுளுக்கு அப்படின்னீங்கன்னா நீங்கள் படிக்கட்டு ஏற போகிற இல்லைங்களா, அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கான பொருட்கள் விற்குவாங்க. மாலை, பூ, அது மட்டும் இல்லாமல் அங்கேயும் பிரசாதம் விற்குவாங்க. ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து நார்மல் தரிசனம், இன்னொன்று வந்து பெய்டு தரிசனம். நாங்கள் வந்து நார்மல் தரிசனத்தை தான் நாங்கள் போனோம். இங்கேயும் பெரிய க்யூ இருந்ததுங்க. இப்போ தான் ரீசெண்டாக வந்து கோயில் வந்து கும்பாபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிருக்காங்க. அவ்வளோ நீட்டாக க்ளீனாக சூப்பராக இருக்க பெயிண்டிங்லாம் அடித்து பக்காவாக வச்சுருக்காங்க கோயிலெலாம். முருகர் மற்றும் வள்ளி தெய்வானுக்காக செப்பரேட்டாக கோவில் இருக்குது. அவரை பார்த்துட்டு தான் நம்ம மூலவரை பார்க்க போனோம். நிறைய பேர் முருகரை மனமுருகி தீபம்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு தரிசனம் முடிஞ்சு கையோடு. அப்புறம் நாங்கள் மூலவரை பார்க்க போயிட்டோம். வெளியவே அவுட்டர்லேயே நிறைய பேர் அன்னதானம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. செம பெரிய க்யூங்க. எத்தனை பேருக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீண்ட காத்திருப்புக்கு பிறகு அவரோட தரிசனம் எங்களுக்கு கிடைத்தது. நீங்களும் அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். பக்கத்துலேயே பாம்பாட்டி சித்தரோட ஜீவ சமாதி இருக்குது. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு ஒரு நல்ல தரிசனம்னே சொல்லலாம். சாமியை பார்த்து முடிச்சுட்டு வெளியே படிக்கட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஞ்சாமிரதம்லாம் விற்குவாங்க. நீங்கள் வாங்கிட்டு போங்க வீட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரசாதம் கொடுப்பாங்க வர பக்தர்களுக்கு, பொங்கல் மாதிரி கொடுப்பாங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை எனேபிள் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிற வரைக்கும் பாய்.